எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் வரலட்சுமி விரதம் எப்பொழுது, வரலட்சுமி விரதத்தை யாரெல்லாம் அனுஷ்டிக்கலாம், விரத வழிபாட்டு முறை என்ன, மகாலட்சுமி தேவியை வீட்டிற்கு அழைக்க நல்ல நேரம் எது, வரலட்சுமி பூஜை செய்வதற்கான நல்ல நேரம் எது, புனர் பூஜை செய்வதற்கான நல்ல நேரம் எது, kalasam தயாரிக்கும் முறை என்ன, படம் வைத்து வழிபாடு செய்யறவங்க எப்படி வழிபாடு செய்யணும், kalasam வைத்து வழிபாடு செய்யறவங்க எப்படி வழிபாடு செய்யணும், வைக்க வேண்டிய நைவேத்தியங்கள் என்னென்ன, சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்னென்ன, விரத பலன்கள் என்னென்ன, புனர்பூஜை செய்யும் மிக சரியான முறை என்ன என்பது போன்ற பல தகவல்களை பார்க்கலாம். நம்ம energeticworld YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஸ்ரீ மகாலட்சுமி தேவி நம்முடைய ஒவ்வொரு வீடுகளிலும் எழுந்தருளி நாம் செய்யும் பூஜை முறைகளை ஏற்று நமக்கு ஆசி வழங்கக்கூடிய நாள்னா அது வரலட்சுமி விரத திருநாள் தான். இந்த நாளில் சுமங்கலி பெண்கள் தன்னுடைய கணவரின் நலனுக்காகவும் குடும்பத்தின் சுபிட்சத்திற்காகவும் விரதமிருந்து தாலி சரடு மாற்றிக்கொண்டு மகாலட்சுமி தேவிக்கு பூஜை செய்து வழிபாடு செய்வது வழக்கம். திருமணம் ஆகாத பெண்கள் நல்ல கணவன் அமைய இந்த நாளில் பிரார்த்தனையும் செய்துக்கணும். இந்த ஆண்டு வரலட்சுமி விரதம் ஆடி கடைசி வெள்ளியோடு சேர்ந்தே வருது. இந்த நாளில் எந்த நேரத்தில் மகாலட்சுமி தேவியை நம்முடைய வீட்டிற்கு எந்த முறையில் அழைத்து எப்படி வழிபாடு செய்யணும், வரலட்சுமி விரத பூஜை முறைகள் என்ன என்பதையும் பார்க்கலாம். நான் சொல்ற மாதிரி மகாலட்சுமி தேவியை வழிபாடு செய்தா அடுத்த ஆண்டு வரலட்சுமி விரதத்திற்குள்ளாக குடும்பத்தின் செல்வ நிலை நிச்சயமாக உயர்ந்துதான் இருக்கும். வரலட்சுமி விரதம் என்பது மகாலட்சுமி தேவியை வீட்டிற்கு அழைத்து வழிபட்டு வேண்டிய வரங்களை பெறுவதற்குரிய நல்ல நாள். வரலட்சுமி விரதத்தையும் வழிபாட்டினையும் யார் வேண்டுமானாலும் கடைபிடிக்கலாம். அம்மா வீடு, கணவர் வீடு இரண்டிலும் வரலட்சுமி விரதம் கடைபிடிக்கும் வழக்கம் இருக்கிறவங்களும் புதியதாக வரலட்சுமி விரதம் கடைபிடிக்க வேணும்னு நினைக்கிறவங்களும் இந்த விரதத்தை கடைபிடித்து வழிபாட்டினை தாராளமாக செய்யலாம். அதே மாதிரி முழு உபவாசமாக இருந்துதான் வரலட்சுமி வழிபாட்டினை கடைபிடிக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. முடிஞ்சவங்க உபவாசமாக இருங்க, முடியாதவங்க எளிமையான உணவு எடுத்துக்கிட்டு வரலட்சுமி நோன்பினை தாராளமாக இருக்கலாம். வரலட்சுமி விரத வழிபாட்டினை இரண்டு முறையில் கடைபிடிக்கலாம். ஒன்று படம் வைத்து வழிபாடு செய்வது, இன்னொன்று kalasam வைத்து வழிபாடு செய்வது. இந்த ஆண்டு மட்டும் வரலட்சுமி விரதம் இருக்கணும்னு ஆசைப்படுறவங்க படம் மட்டும் வைத்து வழிபட்டாலே போதும். தொடர்ந்து எல்லா வருடங்களிலும் வரலட்சுமி விரதம் இருக்க முடியும்னு நினைக்கிறவங்க kalasam வைத்து வழிபடலாம். முதல் முறையாக வரலட்சுமி விரதம் இருக்கிறவங்க படம் வைத்து வழிபட்டாலே போதும். வரலட்சுமி விரதம் என்பது மூன்று நாட்கள் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விரதம். மகாலட்சுமி தேவியை வியாழக்கிழமையே அழைத்து வெள்ளிக்கிழமை varalakshmipooja செய்து சனிக்கிழமை புனர் பூஜை செய்து வழிபடணும். அப்படி முடியாதவங்க வெள்ளிக்கிழமை காலையிலேயே அம்மனை அழைத்து அன்றே பூஜை செய்து ஞாயிற்றுக்கிழமை புனர் பூஜை செய்து வழிபடணும். படம் மட்டும் வச்சு வழிபாடு செய்யறவங்க வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டும் வழிபட்டாலும் போதும். இந்த ஆண்டு வரலட்சுமி விரதம் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி ஆடி மாதத்தின் கடைசி நாளும் ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்தும் வருது. அன்றைய தினம் பெருமாளுக்குரிய ஏகாதசி மற்றும் துவாதசி திதிகளும் சேர்ந்த நாளாகவும் இருக்கு. அது மட்டுமல்ல, சரஸ்வதி தேவி மற்றும் ஆஞ்சநேயர் அவதரித்த மூல நட்சத்திரத்தோடு பூராட நட்சத்திரத்தோடு சேர்ந்து வருது. பூராடம் நட்சத்திரம் பிரகஸ்பதிக்கும் ஈசனுக்கும் உரிய நட்சத்திரம். அதனால எல்லா தெய்வங்களின் அருளையும் பெறுவதற்கு ஏற்ற அற்புதமான நாளாக இந்த ஆண்டு varalakshminonbu அமைஞ்சிருக்கு. மகாலட்சுமி தேவியை வீட்டிற்கு அழைக்க நல்ல நேரங்களை இப்ப பார்க்கலாம். ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி மாலை ஆறு முதல் எட்டு வரை, ஆகஸ்ட் பதினாறாம் தேதி காலை ஆறு முதல் ஏழு இருபது வரை varalakshmipooja செய்வதற்கான நல்ல நேரம் இது. ஆகஸ்ட் பதினாறாம் தேதி காலை ஒன்பது முதல் பத்து இருபது வரை, மாலை ஆறு மணிக்கு மேலாக புனர் பூஜை செய்வதற்கான நேரம் இது. ஆகஸ்ட் பதினேழாம் தேதி காலை ஏழு முப்பத்தி ஐந்து முதல் எட்டு ஐம்பத்தி ஐந்து வரை, காலை பத்து முப்பத்தி ஐந்து முதல் பன்னிரண்டு வரை. ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. kalasam தயாரிக்கும் முறையை பார்க்கலாம். படம் வைத்து வழிபாடு செய்யறவங்க மகாலட்சுமி தேவியின் படத்தை நன்றாக அலங்கரித்து வீட்டு வாசலுக்கு எடுத்து சென்று மகாலட்சுமி தேவிக்குரிய மந்திரங்களை சொல்லி பூஜை செய்து வீட்டிற்குள் அழைத்து வரணும். kalasam வைத்து வழிபடுறவங்க எவர் சில்வர் தவிர செம்பு, தாமிரம், வெள்ளி, மண் இப்படி எவற்றால் ஆன கலசத்தையும் தாராளமாக பயன்படுத்தலாம். அதற்கு மஞ்சள் நூல் சுற்றி முக்கால் பாகம் அளவிற்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதோடு மஞ்சள், குங்குமம், எலுமிச்சை, காதோலை கருகமணி, ஜாதிக்காய், ஏலக்காய், கிராம்பு, மாசிக்காய், நாணயங்கள் போட்டுக்கணும். ஒரு தேங்காயை மஞ்சள் சந்தனம் கலந்து பூசி எடுத்து அதை கலசத்தின் வாய் பகுதியில் மாவிலையோடு சேர்த்து வைக்கணும். அம்பாளின் முகம் வச்சிருக்கிறவங்க முகம் வைத்து சேலை, நகைகள், ஜடை வைத்து அழகாக அலங்காரமும் செய்யணும். அம்பாளாக அலங்காரம் செய்த கலசத்தை வாசலுக்கு எடுத்துட்டு போயிட்டு வீட்டில் மூத்த சுமங்கலி பெண்கள் இருந்தா அவங்க ஆரத்தி காட்டி அம்பாளை வீட்டிற்குள் அழைத்து வந்து மனை பலகையில் அமர வைக்கணும். மாக்கோலம் போட்ட மனை பலகையாக இருப்பது நல்லது. அப்படி இல்லைன்னா தாம்பூலம் அல்லது வாழை இலையில் பச்சரிசி அல்லது பச்சரிசி நெல் பரப்பி அதன் மீது கலசத்தை வைக்கணும். கிழக்கு அல்லது வடக்கு திசையில் கலசத்தை வைப்பதுதான் நல்லது. அம்மனுக்கு நைவேத்தியமாக வடை, சுண்டல், பருப்பு பாயசம், சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், கொழுக்கட்டை இப்படி எது வேண்டுமானாலும் வைக்கலாம். இது எல்லாமே செய்ய முடியலனா கூட உங்களால என்ன முடியுதோ அதை தாராளமாக செய்து தேவிக்கு படைக்கலாம். அன்றைய தினம் அம்பாளுக்குரிய கனகதாரா சோஸ்திரம், லலிதா சகஸ்ரநாமம், அபிராமி அந்தாதி கட்டாயமாக படிங்க.
படிக்க முடியாதவங்க ஒலிக்கவாது விடுங்க. வாழைப்பழம் வெற்றிலை பாக்க வச்சு தாமரை மலர்கள் கிடைத்தா அதையும் வைக்கலாம். முடியாதவங்க மல்லிகை பூ பயன்படுத்துங்க. அர்ச்சனைக்கு துளசி, வில்வம், அருகு பயன்படுத்துவது நல்லது. எதுவுமே முடியாதவங்க எந்த மலர் கிடைக்குதோ அந்த மலரையும் குங்குமம், அக்ஷதை என்று இந்த பொருட்களை கொண்டு கூட அம்பிகைக்குரிய நாமங்களை சொல்லி அர்ச்சனை செய்து வழிபாடுகளை செய்யுங்க. அதோடு நோன்பு சரடினையும் இரண்டு பூ வைத்து கட்டி அம்மனின் பாதத்தில் வைத்து பூஜையும் செய்யுங்க. இந்த வழிபாடுகள் அனைத்தையுமே வெள்ளிக்கிழமை காலை பத்து இருபது மணிக்குள்ளாக முடித்து அம்மனுக்கு ஆரத்தி காட்டி பூஜையை நிறைவும் செய்யணும். தாலி சரடு மாத்தணும்னு நினைக்கிறவங்க இந்த நேரத்திற்குள்ளாக மாற்றிக்கொள்வதும் நல்லது. இப்போ புனர் பூஜை செய்யும் முறையை பார்க்கலாம். சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை புனர் பூஜை செய்யறவங்க பூஜை அறையில் உள்ள கலசத்தை எடுத்து சென்று சமையல் அறையில் வைத்திருக்கும் அரிசி பாத்திரத்திற்குள் அப்படியே வைங்க. எங்க வீட்டுல நீ எப்பொழுதும் நிரந்தரமாக வாசம் செய்யணும், வீட்டில் எப்பொழுதும் உன்னுடைய அருளும் குறைவில்லாத செல்வமும் நிறைந்து இருக்கணும் என்று மனதார பிரார்த்தனை செய்து கொண்ட பிறகு மேலே இருக்கும் தேங்காயை எடுத்து ஏதாவது இனிப்பு செய்வதற்கு பயன்படுத்தலாம். உள்ள இருக்கிற நாணயத்தை வீட்டில் பணம் வைக்கும் இடத்தில் வைக்கலாம். எலுமிச்சை, மாவிலை, காதோல கருகமணி போன்றவற்றையெல்லாம் ஏதாவது மரத்தின் அடியிலோ அல்லது துளசி செடியின் அடியிலோ அல்லது வில்வ மரத்தின் கீழோ போடலாம். கலசத்தில் வைத்த வாசனையான பொருட்களை சமையலுக்கு பயன்படுத்திக்கோங்க. அரிசியை சர்க்கரை பொங்கல் செய்து சாப்பிடலாம். அதிகமா இருக்குன்னா கிருஷ்ண ஜெயந்திக்கு பட்சணங்கள் செய்வதற்கும் பயன்படுத்தலாம் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்யறேன்.